ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி பண்ண போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி புலாவ். இதை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துருவோம். பாஸ்மதி அரிசி எடுத்துக்கோங்க. அது 30 மினிட்ஸ் முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெய், நெய், பச்சை பட்டாணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் பால், உப்பு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரியாணி இலை, இதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கரில் வந்து 3 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க, 1 ஸ்பூன் நெய். எண்ணெய் சூடான பிறகு இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பிரியாணி இலை இது சேர்த்துக்கோங்க. இது கூட வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஸோ வெங்காயம் கொஞ்சம் வதங்குற டைமில் நம்மக்கிட்ட இருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு அதையோடு சேர்த்து வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் வதங்கி வரணும்னு தெரியும் போது புதினா, கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டே இருங்க. அது முடிஞ்ச பிறகு நம்மக்கிட்ட இருக்க பச்சை பட்டாணி அதையும் போடுங்க. அதையும் போட்டு வதக்கிட்டே இருங்க. இதெல்லாம் போட்டு முடித்த பிறகு நல்லா பச்சை பட்டாணி வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி தெரிகிற டைமில் நம்மக்கிட்ட இருக்க பாஸ்மதி அரிசியை எடுத்து போடுங்க. பாஸ்மதி அரிசி அளவு எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். தண்ணி இல்லாட்டி தேங்காய் பால் ஊற்றணும். நம்ம வந்து இங்கே யூஸ் பண்ணுறது தேங்காய் பால். நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணி கூட செய்யலாம். இதை தேங்காய் பால் யூஸ் பண்ணால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து இப்போ ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றணும். நான் இங்கே வந்து தேங்காய் பால் யூஸ் பண்ணுறேன் நல்லா டேஸ்ட்டுக்காக. ஸோ இப்போ ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் போட்டுட்டேன். அந்த மாதிரி 2 டம்ளர் தேங்காய் பாலும் விட்டுருக்கேன். விட்டுட்டு இதுக்கப்புறம் சால்ட் போடணும். தேவையான அளவு உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 விசில் வர வரைக்கும் குக்கரை க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்புறம் 3 விசில் வந்தோடனே நல்லா ஆவியெல்லாம் இறங்கின பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல சுவையான நம்ம பச்சை பட்டாணி புலாவ் ரெடி ஆகிடும். நீங்கள் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.